காமராஜர் தனக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து நாட்டு மக்களின் உள்ளத்தில் நிரந்தர இடத்தை பெற்றவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுப்பட்டி என்னும் விருதுநகரில் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். குழந்தையில் இவரை காமாட்சி என்று அழைத்தனர். பிறகு காமராஜர் ஆனார். இவர் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆறு வயது சிறுவனாக இருந்தபோதே தந்தையை இழந்தார். ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போதே பள்ளியை நிறுத்திவிட்டு தனது மாமாவின் துணிக்கடையில் சேர்ந்து வேலை பார்த்தார். பின்னர் தேசத் தலைவர் பேச்சுகளால் கவரப்பட்ட காமராஜர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். பல முறை சிறை சென்றார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தமிழக முதல்வராக பதவியேற்றார். முதல்வரான பின் தமிழ்நாட்டில் மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து மேலும் பதினேழாயிரம் புதிய பள்ளிகளை திறந்து கல்வி புரட்சியை ஏற்படுத்தினார். அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற சமுதாயத்தின் நிலையை மாற்றினார் காமராஜர். காமராஜர் அதற்கு பிறகு மாணவர்கள் சேர்க்கை குறைவதற்கான காரணம் அவர்கள் வறுமை பிடியில் சிக்கி தவிப்பதை உணர்ந்த காமராஜர் பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதனால் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி எளிதில் கிடைத்தது. இந்திய அளவில் தலை சிறந்த மதிய உணவு திட்டம் உலக அளவிலும் அனைவராலும் பாராட்டப்பட்ட திட்டமாக உள்ளது. ஒரு கோவில் திறந்தால் இந்துகளுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்துவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் அறிவாளிகளுக்கு மகிழ்ச்சி, ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று கூறிய பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி திருநாளாக கொண்டாடுவதில் நாம் பெருமை கொள்வோம். கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புகினும் கற்கே நன்றே என்று கூறியவர் ஔவையார். பிச்சை எடுத்தாவது உங்களை கல்வி பயில வைப்பேன் என்று கூறியவர்தான் நம் பெருந்தலைவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுவத்தி ரெண்டாவது வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் மறைந்தாலும் அவரது புகழ் என்றும் மறையாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.